உலகெங்கிலும் வாழும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித் தலைவர் ரசிகர்களுக்கு இனிய வணக்கங்கள். இப்ப நான் யார் கூட இருக்கேன்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். உலகம் பூரா இருக்கிற ரசிகர்கள், அதாவது மலேசிய நாட்டில் முதன் முதலாக புரட்சித் தலைவர் வேடம் போட்டு அந்த ரசிகர்களை மகிழ்ச்சிப்படுத்திய பெருமை எம்ஜிஆர் தங்கராஜுங்கிற இவருக்கு தான் சேரும். இவர் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு கால காலமாக மலேசிய மக்களையும் உலகத்தில் உள்ள பல நாட்டு புரட்சித் தலைவர் ரசிகர்களையும் மகிழ்ச்சிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது இன்னைக்கு பெங்களூர்ல ஒரு நண்பர், பெங்களூரு மணி மணி எம்ஜிஆர் மணியம் அவருடைய இல்ல திருமண விழாவிற்கு இப்போ நாங்கள் வந்தோம்.
மணியம், எம்ஜிஆர் மணியம், எம்ஜிஆர் மணியம்.
இந்த ஃபங்க்ஷன் சிறப்பு, ரொம்ப சிறப்பாக, அதாவது அற்புதமாக அமைஞ்சது. மலேசியாவிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பஞ்சு பேர் மேலே வந்தாங்க. அதில் அண்ணனை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன் தெரியுமா, மதுரையில் நான் முத முத வந்தப்ப என்னை அந்த ஹோட்டலுக்கு ஒரு கடைக்கு கூட்டிகிட்டு போய் எனக்கு டிஃபன் வாங்கி கொடுத்து எனக்கு சில இதெல்லாம் சொன்னார். மலேசியாவில் இப்படி பழகணும், இந்த மாதிரி நடந்துக்கணும்னு. அது இன்னைக்கு எனக்கு பசுமர தானி போல ரெண்டாயிரத்தி பதினொன்னுன்னு நினைக்கிறேன் தலைவர் என்கிட்ட அறிவுரை சொன்னது. ஆக இந்த ஒரு நல்ல நாளில் இவரை இங்கே இந்திய நாட்டில் உங்கள் சார்பாகவும் எனது சார்பாகவும் உலகெங்கிலும் உள்ள லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித் தலைவர் ரசிகர்கள் சார்பாகவும் நமது எம்ஜிஆர் தங்கராஜ் அவர்கள் வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். அவர் இன்னும் பல காலங்கள் நல்லபடியாக உடல் ஆரோக்கியத்தோடு வாழ்ந்து புரட்சித் தலைவர் ரசிகர்களை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் பணிவோடு கேட்டுக்கிறேன். புரட்சித் தலைவர் நாமும் வாழ்க.
வணக்கம். வணக்கம். தற்சமயம் என் கூட பேசினார் இல்லையா, யார் தெரியுமா? நாமக்கல்ல நம்ம தமிழ் தமிழ்நாட்டில் அவரும் முதல் எம்ஜிஆர். யாருமே இது வரைக்கும் அசைக்கவே முடியாத ஒரு எம்ஜிஆர். உலகில் இருக்கும் எம்ஜிஆர் ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். அதாவது பெங்களூருக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு நம்ம எம்ஜிஆர் மணியம் அவர்கள் அழைப்பு ஏற்று வந்த நாமக்கல் எம்ஜிஆர் அவர் குணத்தை பார்த்தீங்களா? என்னோட இணைந்து பேச வேண்டும், வீடியோ எடுக்க வேண்டும், எல்லாருக்கும் தெரிய வைக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் உள்ளவர், நல்ல நண்பர். பழகு பார்க்கும்போது தான் நம்ம மற்றவங்களாம் புரிஞ்சிக்க முடியும். அதே சமயம் வருமா, என் கூட ஒரு ஐயா இருக்கார், அப்படியே காமி. இந்த ஐயாவும் வந்த கையால் எங்களோட பேசிக்கிட்டு இருந்தார். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. எல்லாம் நல்லா இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், வாழணும். வாழ்க வாழ்க பல்லாண்டு.
வணக்கம்.
வணக்கம்.